கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து மாயா கிட்ட வந்து பேசிடுறாங்க. இந்த மாதிரி நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது, உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நீ செய்யு, நான் இந்த பக்கம் உனக்கு ஒரு விஷயம் அனுப்பியிருக்கேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீயே முடிவு பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மகேஷ் இருக்கிற இடத்த வந்து அப்படியே வந்து படம் எடுத்து அனுப்பி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் என்ன செய்கிறதுனே தெரியாமல் இந்த பக்கம் மாயா வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் நான் தான் சொல்கிறேன்ல, அவனுக்கு என்ன ஆச்சு, அவன் தான் என் வாழ்க்கையே அப்படிங்கிற மாதிரி வந்து பேசணுன்னு, இங்கே பாரு இப்பையும் சொல்கிறேன், நான் சொல்கிறத தெளிவாக கேட்டுக்க, உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ பேசாமல் என் பொண்டாட்டியை வந்து என்கிட்ட அனுப்பி விடு, நான் வந்து மகேஷை அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு மறுபடியும் என்கிட்ட வந்து விளையாட மாட்டியே அப்படின்னு கார்த்திக் வந்து கேட்டோன்னே, சாச்சா நான் தான் சொல்கிறேன்ல உனக்கு வந்து ரேவதி இருக்கிற இடத்தையே வந்து உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இடம் தகவல் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. அதை அதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கார்த்திக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்பயாவது சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தியும் வந்து அட்ரஸ் வந்து சொல்லிடுறாங்க இந்த பக்கம். ஆனால் அதுக்கப்புறமா தான் வந்து இந்த பக்கம் மாயா வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா கார்த்திகிட்ட வந்து இப்போதைக்கு வந்து மகேஷை பார்க்கணும், அதுதான் வேலை, நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே இங்கே வர்றதுக்குள்ளே வந்து டேய் நான் சொன்னேன்லடா அவன் பொண்டாட்டிக்கு வந்து தக்க வந்து பாடம் பொ புகட்டணும், ஏன்னா என் வாழ்க்கையே வந்து இப்படி வந்து தேவையில்லாத பிரச்சனைக்குரியதாக்கி வச்சுருக்கான், அவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, அந்த சாமுண்டேஸ்வரி எதுக்கு எடுத்தாலும் வந்து என்னை வந்து மிரட்டிட்டு போகிறா, இதெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல, நான் போய் முதல்ல வந்து மகேஷை வந்து காப்பாற்றிட்டு அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா அதிரடியாக கிளம்புறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் கார்த்திகிட்ட வந்து பொய்யா அட்ரஸ் கொடுத்தனால இந்த பக்கம் மாயா வந்து நிம்மதியாக சொந்த எப்படியும் அவனால் வந்து இங்கே கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரேவதிக்கு காவலாக ரெண்டு பேரை வச்சுட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம் இந்த பக்கம் மாயா. அதே மாதிரி தான் இந்த பக்கம் கார்த்தி வந்து வண்டி எடுத்துகிட்டு வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இந்த பக்கம் அவர் பங்குக்கு அவரும் வந்து பொய்யா வந்து எப்படியும் மாயா வந்து நம்மளை வந்து ஏமாற்றுவா அப்படிங்கிற மாதிரி அவங்க பங்குக்கு அவங்களும் வந்து பொய்யான வந்து விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க அட்ரஸை. ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து அட்ரஸ் மாற்றி சொன்னதுனால இந்த பக்கம் கார்த்தி வந்து எப்படியோ வந்து கரெக்டாக வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து மூலமாக இந்த பக்கம் கரெக்டாக அந்த ஏரியாவை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே கார்த்தி வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அந்த ஏரியாவில் வந்து இருக்கிற எல்லா வீட்லேயும் வந்து பார்க்குறப்ப ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து இந்த பக்கம் மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை வச்சே வந்து கார்த்தி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் அந்த பக்கம் மாயா வந்து போய் தேடி பார்க்குறாங்க. அவங்களால வந்து கார்த்தி சொன்ன இடத்துல வந்து இந்த பக்கம் மகேஷை காணும். உடனே சரி இவங்களுக்கு வந்து அவங்க ஆளுங்களுக்கு ஃபோனை போட்டு நான் அவனை ஏமாற்றலான்னு பார்த்தா அவன் என்னையே வந்து முட்டாளாக்குற அளவுக்கு வந்து இருக்கான். ஒவ்வொரு தடவையும் அவன்கிட்ட வந்து நம்ம இப்படி வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, இப்படி எப்போ பார்த்தாலும் நமக்கு தோல்வி தான் பரிசா, இந்த தடவை விட்டுறக்கூடாது அவனை வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஃபோனே போக மாட்டேங்குது. அதுக்கு முன்னாடியே வந்து கார்த்தி வந்து டிஷும் டிஷும்னு அட்டகாசமாக செமையாக வந்து மாஸ்க் காட்டி எல்லாரையும் ஓட விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா ரேவதியை வந்து பத்திரமா வந்து மீட்டுட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக அந்த சமயத்தில் தான் ரேவதி வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஃபோன் வந்தோடனே இந்த பக்கம் ஆளுங்க ஃபோனை போட்டுட்டு வந்தோடனே என்ன நான் சொன்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு வந்து மாயா கேட்டேன்னு, இங்கே பாரு அதெல்லாம் வந்து நான் இருக்கிற வரைக்கும் ரேவதியோட புருஷன் இந்த ராஜா சேதுபதி பேரன் இருக்கிற வரைக்கும் உன்னால் கிட்ட கூட நெருங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே, நீ மட்டும் பொய் சொல்லுவ, அப்போ நான் உனக்கு வந்து உண்மையை சொல்லணுமா அப்படின்ற மகேஷ் எங்கே சொல்ல முடியாது ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் காட்டுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.